வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் பார்க்க போக போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். மாற்றுங்கள் வெறுப்புணர்வை இணக்கமாக, போராமையை பெருந்தன்மையாக, அறியாமையை அறிவுடைமையாக, இருண்மையை ஒளியாக, பொய்மையை உண்மையாக, தீமையை நல்லதாக, போரை அமைதியாக, பயத்தை அஞ்சாமையாக, நிச்சயமற்ற தன்மையை நிலைப்பு தன்மையாக, அவநம்பிக்கையை நம்பிக்கையாக, குழப்பத்தை தெளிவாக, தோல்வியை வெற்றியாக மாற்றம் மெய்மையை உணர்தலின் ஆரம்பப்படி. ஶ்ரீ அன்னையின் அருள்மலர்கள் என்ற நூலிலிருந்து இந்த பதிவை பார்க்கின்றோம். பிறரிடம் அன்பை எதிர்பார்க்கின்றாயா? அன்புள்ளவனாய் இரு. உண்மையை எதிர்பார்க்கின்றாயா? உண்மையாய் இரு. இனிமையான பேச்சை விட ஒரு நல்ல செயலே இதயத்திற்கு இனிமையானது ஆகும். ஒரு நல்ல செயலை செய்யாமல் கழிந்த ஒரு நாள் ஜீவனில்லாத நாளாகும். நம்முடைய உணர்வு நிலை என்பது ஒரு இளம் பறவையை போன்றது. அது தன் சிறகுகளை விரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒளிமிக்க சூரியன் தொடுவானில் மேல் எழும்புகின்றான். உன்னை நோக்கி வரும் இறைவன் அவன். தெய்வ அருளுக்கே பிரார்த்தனை செய், வேண்டிக்கொள். சரியான செயலை சரியான வழியில் செய்வதற்கே அதை அது உன்னை வழிவகுக்கும். உனக்கு எது நல்லது என்று தெரிகிறதோ அதையே நீ செய்ய வேண்டும். அது எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சரி. நீ சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக போய்விடும். சரியாக இருப்பதற்கு ஒரே வழி மட்டுமே உள்ளது. தவறாக போவதற்கு பல வழிகள் உள்ளது. நம்ம சரியாக நடக்கிறதுக்கு, நல்லவனாக இருக்கிறதுக்கும் நம் கையில் தான் இருக்குது. ஆனால் தவறான வழியில் போகிறதுக்கும் தவறானவனாக இருக்கிறதுக்கும் பல வழிகள் இருக்கின்றன. நம் வாழ்க்கை முழுவதும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யப்படும் பிரார்த்தனைகளாக இருக்க வேண்டும். பூரண வழிபாடு, ஒட்டுமொத்த இறைவனையே லயித்திருக்கும் பிரார்த்தனை. எல்லாம் நேர்மையான வேண்டுதல்களும் எல்லாம் நேர்மையான வேண்டுதல்களும் நிறைவேற்றப்படும். ஆனால் அதை வெளிப்படையாக உணர்வதற்கு சிறிது காலமாகும். தெய்வத்தின் பணி நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாம் இதயபூர்வமாக வேண்டிக் கொள்வோமாக, அதாவது ஆத்மார்த்தமாக.
எல்லா நேர்மையான வேண்டுதல்களும் அல்லது பிரார்த்தனைகளும் நிறைவேற்றப்படும். ஒவ்வொன்று அழை ஒவ்வொரு அழைப்பிற்கும் பதில் உண்டு. நம் நிலையான இறைவேட்பின் இருக்க வேண்டும். ஆனால் நம்மால் அது இயலாத போது நாம் ஒரு குழந்தையைப் போல் எளிமையாக வழிபடுவோமாக. ஆத்மாத்மா நம்ம வழிபடணும். அந்த பக்தியில் வந்து ரொம்ப அதாவது ஆகோஷம்லாம் காமிக்க வேண்டாம். எளிமையாக இனிமையாக சாதாரணமாக நம்ம பக்தி அன்பை செலுத்தி ஆத்மாத்மா நம்ம வேண்டி நம்பிக்கை கொண்டாவே போதும், நம்ம பிரார்த்தனை நடக்கிறதுக்கு. என் மனதில் ஒவ்வொரு சிந்தனையும், என் இதயத்தில் ஒவ்வொரு உணர்ச்சியும், என் ஜீவனில் ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு புலன் உணர்வும், என் உடலில் ஒவ்வொரு ஒவ்வொரு செல்லும், என் இரத்தத்தில் ஒவ்வொரு துளியும் எல்லாமே உன்னுடையது. முழுமையாக உன்னைய உன்னுடையது. மிச்ச மீதி இல்லாமல் அனைத்தும் உன்னுடைய. என் வாழ்வை, என் சாவை, என் மகிழ்ச்சியை அல்லது துயரத்தை, என் சந்தோஷத்தை அல்லது வேதனையை நீ தீர்மானிக்கலாம். நீ என்னுடன் எதை செய்தாலும், உன்னிடம் இருந்து எனக்கு எது வந்தாலும் அதை நான் தெய்வீகம் பேரானந்தமாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்று ஶ்ரீ அன்னை அவங்க எழுதுனாங்க இந்த பிரார்த்தனை. இதன்படியே நம்ம பிரார்த்திக்கலாம். அதை வந்து கண்டிப்பாக கைகூடும் நம்மளுடைய பிரார்த்தனை. இறைவா, நீ என்னை என்ன செய்ய சொல்கின்றாயோ அதை செய்து முடிக்கவே ஆத்மாத்மாக விரும்புகிறேன். என் இறைவனை, என்னை எல்லாம் தற்பெருமைகளின் இருந்து விடுவி, என்னை எளிமையானவனாக நேர்மையுள்ளவனாக ஆக்க. எல்லா விதமான தன்முனைப்பான பலவீனத்தில் இருந்து உணர்வற்ற நேர்மையின்மையில் இருந்து விடுபடுவதற்கு நான் பெரிதும் விளைகின்றேன். இறைவா, என் உணர்வு தங்களுடைய பேருணர்வோடு ஒன்று சேர்வதற்கு என்னை முழுமையாக தெளிவுள்ளவனாக ஆக்க. உங்கள் திருவடிகளில் உலகம் செல்வங்கள் அனைத்தையும் காணிக்கையாக விளைகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதோட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.